ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் மறந்தாங்களோ, எல்லாரும் கைவிட்டாங்களோ, எல்லாரும் வெறுக்கிறாங்களோ, எல்லாரும் உதாசீனப்படுத்துகிறாங்களோ, ஹல்லேலூயா, யாரும் பயன்படுத்தலையோ, வாய்ப்புகளை தரலையோ, நற்செய்தி சொல்கிறேன். இயேசு யார் தெரியுமா? உருவாக்குகிறவர். களிமண்ணிலிருந்து பாண்டத்தை உருவாக்குனது போல நாம் களிமண், அவர் பரமக்குயவன். அவர் நம்மை உருவாக்குகிறவர். சிறந்தவர்களாய், அருமையானவர்களாய், மேன்மையானவர்களாய், ஆசீர்வாதமானவர்களாய், பண்பாட்டுக்கும் பயன்பாட்டுக்கும் உரியவர்களாய் அவர் உருவாக்குகிறார். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா?
ஏசாயா 41:15.
ஏசாயா 41:15.
இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை
இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும்
கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குகிறேன்.
கூர்மையான பற்களுள்ள எந்திரமாக்குவேன்.
நீ மலைகளை மிதித்து நொறுக்கி
மலைகளை மிதித்து நொறுக்கி
குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்.
ஆமென். போரடிக்கிற மிஷினை கண்டுபிடிச்சாங்க. பஸ் ஷார்ப்பாக இருக்கும். 1000 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மிஷின் செய்யுது. வெட்டி அழைச்சி சுருட்டி அழகாக போட்டுரும். ஆண்டவர் சொல்ல, உருவாக்குவோம்ப்பா, நீ பெரிய காரியத்தை செய்வாயின்னு ஆண்டவர் சொல்றார். வேடிக்கையான ஒரு சம்பவம். ஒரு ஸ்டாண்டர்டான பென்சில் கம்பெனி. அவங்க பென்சில் ரொம்ப நல்லா இருக்கும், டிராயிங்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க என் பென்சில் தலை சிறந்ததாக மாற என்ன செய்யணும்னு ஒரு 5 குறிப்பு சொன்னாங்க. அந்த 5 குறிப்பை வாசிக்க கேட்கலாமா?
1. மிக உன்னதமான காரியங்களை உன்னால் சாதிக்க முடியும். ஆனால் அதற்கு நீ உன்னை பிறர் கையில் இருக்க சம்மதிக்க வேண்டும். 2. நீ அவ்வப்போது கூர்மைப்படுத்தப்பட வேண்டும்.
அவ்வப்போது கூர்மைப்படுத்த. ஒன்று பாருங்க, பென்சில் ஒரு ஆள் கையில் இருக்கணும். 2, அதை ஷார்ப் பண்ணும், ஷார்ப்னர் வச்சு கூர்மைப்படுத்தப்பட வேண்டும்.
அது வலிக்கும். அதை நீ தாங்கிக் கொண்டால் நீ மிக சிறந்த பென்சிலாக உருவாக முடியும்.
அவங்க சிலதை ஷார்ப் பண்ணி இழக்க வேண்டிய எல்லாத்தையும் அது விட வேண்டியதை விட்டால் அது ரொம்ப சிறந்ததாக மாறும்.
3. நீ செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள உன்னால் முடியும்.
செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும்.
4. வெளியே இருப்பதை பார்த்தல்ல, உனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை வைத்தே உன் தகுதி வெளிப்படும்.
பாருங்க, வெளியில டிசைன் இருக்கும், சில கருப்பு கோட்டு இருக்கும், சிவப்பு கோட்டு, அது இல்லை. உள்ள இருக்கிற அந்த அந்த பென்சிலுடைய இது இருக்கு பார்த்தீங்க, முக்கியமான எழுதுகிற அந்த காரியம் பாருங்க, அதை வைத்து தான் மேன்மை இருக்கிறது.
5. எத்தகைய கடினமான சூழ்நிலை வந்தாலும் எழுதுவதை விட்டுவிடாதே.
எத்தனை கடினமான சூழல் வந்தாலும் எழுதுகிறதை விட்டு விடாது. இப்படி செய்தால் பென்சில் தலை சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பென்சில் கம்பெனிக்காரன் சொன்னான். எத்தனை உண்மை தெரியுமா? நம்மை சோர்ந்து போய் விடுகிறோம். ஷார்ப்பாக்குங்க, ஆண்டுடைய கையில் இருங்க. ஆமென். எதை வந்தாலும் சகித்துக் கொள்ளுங்க, தொடர் முயற்சியாக செய்யுங்க. ஹல்லேலூயா. என்னுடைய மகனுடைய ரெண்டாவது மகனுடைய திருமணத்திற்கு என் சபையை சார்ந்த அன்பு மகள் என்கேஜ்மெண்ட்டில் வரைந்த ஃபோட்டோ எங்களுக்கு தெரியாது. அவன் என்கேஜ்மெண்ட் எடுத்த ஃபோட்டோ அவர் கையில் கிடச்சது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவள் அப்பொழுது +2 தான் படித்தாள். இப்பொழுது அவள் ஆர்ட்ஸ் காலேஜ் முடிச்சிருக்கிறாள். முடிச்சு இதே போல் ஒரு கலை முடித்திருக்கிறாள். மேரேஜோட ஒரு கிஃப்ட் கொடுத்தா, சர்ப்ரைஸாக, வாவ் சூப்பர். பென்சிலில் வரைந்து ஆச்சரியம். அவனுடைய என்கேஜ்மெண்ட் எடுத்த அந்த ஃபோட்டோவை, என்னுடைய மகனும் மருமகளும் இருக்கிற ஃபோட்டோவை அப்படியே டிட்டோவாக வரைஞ்சி அதை அழகாக பெரிய பேப்பரில் அதை லேமினேட் பண்ணி பரிசாக கொடுத்தார். என் பிள்ளை அதை வைத்திருக்கிறார். ஆச்சரியம். உருவாக்குற சாதாரண பென்சில் அவ்வளவு நேச்சராக ஒரிஜினல் ஃபோட்டோ போல் வரைந்து கொடுத்திருந்தார். எத்தனை உண்மை! கர்த்தர் உருவாக்குகிறார். நாத்தான் வேல் போன போது தாவீது பழைய வாழ்க்கையில் திருந்தி உருவாக்கப்பட்டார். அடங்கி இருந்த போது யோசேப்பை ஜனாதிபதியாக கர்த்தர் உயர்த்தினார். பவுலை குறித்து வேத பண்டிதர்கள் சொன்னாங்க, பார்ப்பதற்கு அவ்வளோ அழகு இல்லை, நானா கொலைகாரர். கர்த்தர் அழகான அப்போஸ்தலனாய், நிருபம் எழுதுகிறவராய், பெரிய பிரசங்கியாராய், அற்புதம் செய்கிறவராய் உருவாக்கினார். இயேசு உங்களை உருவாக்குவார். யாரையும் அலட்சியப்படுத்த மாட்டார். உங்களுக்குள்ளும் சில திறமைகள் இருக்கிறது, உங்களுக்குள்ளும் சில தாளந்துகள் இருக்கிறது. அடுத்தவங்க கையில், கர்த்தருடைய கையில் நாம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, அதை ஷார்ப்பாக்குறது போல அடிக்கடி உங்களை கூர்மையாக்கிடுங்க. மங்கி போன நிலைமைகள் வேண்டாம். பிரைஸ் எல்லாம் பயன்பட்டு கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், உங்களை உருவாக்குவார். எங்கள் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் திருச்சபைக்கும் ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். சோர்ந்து போகாதீர்கள். உலகத்தில் எல்லாரையும் பயன்படுத்த கர்த்தரால் முடியும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும். உருவாக்கும், உருவாக்கும். ஏதோ ஒரு நோக்கத்தோடு இந்த காட் ஆஃப் பர்பஸ் திட்டத்தோடு செயல்படுகிற கர்த்தர் உருவாக்கி ஆசீர்வதியும். அப்பாவுடைய கரத்தில் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.